தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஷோரூம் மற்றும் 20 வருட அனுபவம் கொண்ட ஈஸிடெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.
தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட சித்த மருத்துவ பல்கலைக்கழக மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்திருக்கிறார் தமிழக ஆளுநர் RN Ravi. இது பற்றிய கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பாஸ்கர் விவரிக்க கேட்போம். பாஸ்கர், இந்த மசோதா பற்றிய விவரங்களும் தற்பொழுது ஆளுநர் அதை குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்திருப்பதும் அது பற்றிய விவரங்கள் என்ன?
தமிழகத்துல சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று முதலமைச்சர் அறிவித்து 2022ஆம் ஆண்டு தமிழக சட்டப்பேரவையில அதற்கான மசோதா நிறைவேற்றப்பட்டு ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. ஆளுநர் அவர்கள் அந்த மசோதாவுக்கு அனுமதி தராமல் 4 முறை பல்வேறு விதமான கேள்விகளை எழுப்பி அந்த மசோதாவை மீண்டும் தமிழக அரசுக்கு திருப்பி அனுப்பியது. அந்த வகையில கடந்த அக்டோபர் மாதம் ஆளுநர் கூறிய அந்த தகவலின் அடிப்படையில தமிழக சட்டப்பேரவைக்கு மட்டும்தான் அதிகாரம் இருக்கிறது. தமிழக சட்டப்பேரவையில மசோதா நிறைவேற்றுவதற்கு முன்னதாக அதற்கு பின்னதாக மசோதாக்கள் மீது கருத்துக்கள் சொல்வதும் அதே நேரத்தில் அதில் மாற்றம் கொண்டு வருவதற்குண்டான வாய்ப்புகளை வழங்குவதற்குண்டான அனைத்து விதமான அதிகாரமும் பேரவைக்கு தான் உள்ளது. அந்த அதிகாரம் ஆளுநருக்கு இல்லை என்பதையெல்லாம் சுட்டிக்காட்டி கடந்த அக்டோபர் மாதம் மீண்டும் தமிழக சட்டப்பேரவையில சித்த மருத்துவ பல்கலைக்கழகம் அமைப்பது தொடர்பான மசோதா மீண்டும் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்பட்டது. ஆளுநர் அந்த மசோதாவுக்கு அனுமதி அளிக்காமல் அந்த மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு தற்போது அனுப்பி வைத்திருக்கிறார். இதன் அடிப்படையில் தான் அந்த மசோதா தற்போது குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. திருத்தம் செய்யப்பட்டு மீண்டும் தாக்கல் செய்யப்பட்ட மசோதா ஆளுநருடைய ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்ட நிலையில அந்த மசோதாவுக்கு அனுமதி கொடுக்காம அதை குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்காக தற்போது ஆளுநர் அவர்கள் அனுப்பி வைத்துள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கர்.
தமிழகத்திலேயே மிகப்பெரிய ஷோரூம் மற்றும் 20 வருட அனுபவம் கொண்ட ஈஸிடெக்கின் இயர் எண்ட் ஆஃபர் ஆரம்பம்.